Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு எப்படி வந்து திவ்ய பூஜை இருந்து குழந்தையாச்சு, பிறந்த குழந்தைக்கு உடனே ஒரு நோய் வருது, அதுலேருந்து பாபா எப்படி காப்பாற்றினாருங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோவை லைக் பண்ணிடுங்க, யோசிக்காமல் லைக் பண்ணலாம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் இந்த நம்பருக்கு உங்கள் மிராக்கிள்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி மிராக்கிள் வந்து சாய் சத்சரத்தோடைய மகத்துவத்தையும் திவ்ய பூஜாவுடைய சக்தியையும் அது கூடவே நம்ம பாபா மேலே திடமான நம்பிக்கை வச்சா என்ன வேணாலும் சாத்தியம் அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு குறிக்க போகுது. ஸோ இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. ஸோ நான் சொல்கிற இந்த சகோதரி வந்து இவங்களுக்கு மதர் டங் தெலுங்குங்கிறாங்க, தமிழ் புரியுமா? ஸோ நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய சிஸ்டருக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சிஸ்டருக்காக இவங்க வந்து சாய் திவ்ய பூஜா பண்ணுறாங்க. 11 வாரம் பூஜை பண்ணுறாங்க. சாய் திவ்ய பூஜானா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு நான் வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. திவ்ய பூஜா அப்படின்னா என்ன அப்படின்னும் 9 வார வியாழக்கிழமை பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க வந்து சாய் திவ்யா பூஜா இருக்காங்க, தன்னுடைய அக்காவுக்காக இருக்காங்க. அந்த பூஜை 11 வாரம் திவ்ய பூஜை இருந்ததுக்கப்புறம் ஒரு ஏகாதசி அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருது. அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, டெஸ்டட் பாசிட்டிவ். ஸோ அந்த மாதிரி குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை பிறந்ததும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இவங்க வந்து மாட்டுறாங்க. என்ன அப்படின்னா, பிறந்த அந்த குழந்தைக்கு கொஞ்ச நாளில் நிமோனியா வருது. ஸோ நிமோனியா வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு டிசீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிமோனியா வந்ததும் இந்த குழந்தையோடைய லங்ஸை வந்து அது பாதிக்குது. லங்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால குழந்தையால் ப்ரீத் பண்ண முடியல, மூச்சு வந்து சரியாக விட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் வந்து அந்த குழந்தைய 2 நாளாக ஐசியூவில் வைக்கிறாங்க. ஸோ அந்த உள்ளே வந்து க்ரோத் நல்லா இருக்கணும், லங்ஸுக்கு க்ரோத் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க நர்ஸ். அந்த இன்ஜெக்ஷன் வந்து ஹை டோசேஜ் ஆயிடுது. அன்எக்ஸ்பெக்டடாக ஹை டோசேஜை அவங்க வந்து கொடுத்துட்றாங்க அந்த குழந்தைக்கு. அது என்ன ஆகுதுன்னா லங்ஸை அதிகமாக இன்ஃபெக்ட் பண்ணிருச்சு. ஸோ இன்ஃபெக்ஷன் லங்ஸில் அதிகமாக ஆனதுனால டாக்டர் வந்து நம்பிக்கையை கைவிட்டுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குழந்தைய காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு பாருங்கள். இவங்களே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு உடனே அந்த குழந்தைக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து கைவிட்டுறாங்க. இது வந்து இனி கொஞ்சம் கஷ்டம், சர்வைவ் ஆகிறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டாக்டர் என்னதான் நம்பிக்கையை இழந்தாலும் இவங்களும் இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் நம்பிக்கையை இழக்கலை. என்னென்னா, இவங்க குடும்பத்தில் எல்லாருமே பாபாவுடைய தீவிரமான டிவோட்டிஸாக. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே பாபாவை பிரார்த்தனை பண்ணுறாங்க. அண்ட் குறிப்பாக இந்த சகோதரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாபா கிட்ட மன்றாடி, பாபா நான் சத்சரிதம் படிக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அண்ட் 1000 முறை நான் வந்து டெய்லியும் இந்த மாதிரி பாபாவுடைய நாமாவை நான் எழுதுறேன், உங்கள் நாமாவை நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அதாவது வேண்டுறாங்க, சங்கல்பம் எடுக்கிறாங்க, தினமும் நான் உங்களுடைய நாமாவை எழுதுறேன் அப்படின்னும் ஓயாமல் பாபாவுடைய மந்த்ராவை இவங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாமாங்க. ஓயாமல் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அண்ட் நான் கட்டாயமாக சத்சரிதம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டுறாங்க, படிக்கவும் செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க பாபா கிட்ட அப்படின்னா, நீங்கள் இந்த குழந்தைய மட்டும் எனக்கு காப்பாற்றி கொடுத்து ஒரு மிராக்கலை பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக இதை ஒரு மிராக்கலாக சகலமும் சாய்பாபாவில் நான் இதை ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ் பண்ணுறாங்க பாபாவுக்கு. ஸோ நம்பிக்கையோடு இவங்க காத்திருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டல் இனி ஆகாதுன்னு சொல்லிட்டு பெங்களூரில் இருக்கிற ரெயின்போ ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய வந்து மாற்றுறாங்க. அங்கே ஒரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டை சந்திக்கிறாங்க. அப்போ அந்த சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 10% சான்ஸ் வந்து இருக்குது, வெறும் 10% சான்ஸ் தான் இருக்குது, இருந்தாலும் நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க தயாராகிறாங்க. அப்போ அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அந்த நிமிஷத்துலேருந்து இவங்க ஓயாமல் பாபாவுடைய மந்த்ராவை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே போல் பாபாவுடைய அது வரைக்குமே அவங்க 1000 வாட்டி பாபாவுடைய நாமாவை வந்து எழுதிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு பிரார்த்தனை வைக்கிறாங்க. நான் வந்து ஒரு 15,000 ருபீஸுக்கு நான் வந்து ஃபுட்டு டொனேட் பண்ணுறேன், அன்னதானம் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பிரார்த்தனை, அதாவது வேண்டிக்கிறாங்க பாபா கிட்ட. நான் சச்சரிதம் படிக்கிறேன், நாமா எழுதுறேன், மந்த்ரா சொல்கிறேன், அப்புறம் ஒரு 15,000 ரூபாய்க்கு நான் வந்து அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அப்போ இவங்க ஒரு டாக்டரை வந்து டாக்டர் மீட்டிங் வைக்கிறாங்க. டாக்டர் போய் மீட் பண்ணும்போது பேபி வந்து ரொம்ப நல்லாவே ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஒரு 7 டாக்டர் வந்து அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்ததாகவும், 15 நாள் அந்த குழந்தை வந்து ஐசியூவில் இருந்ததாகவும், 15 நாள் ஓயாமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு பலனாக அந்த குழந்தை நல்லபடியாக க்யூர் ஆகி எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக ரெஸ்பாண்ட் பண்ணி நல்லா ஆகி நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இன்றைக்கி நல்லா ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்க அந்த குழந்தை அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த குழந்தை ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து ப்ராமிஸ் பண்ண மாதிரியே இப்போ சகலமும் சாய்பாபாவுக்கு இந்த மிராக்கலை ஷேர் பண்ணுறேன். நான் பாபா கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக நான் சகலம் சாய்பாபாவில் இது ஒரு மிராக்கலாக ஷேர் பண்ணுவேன், குழந்தைய மட்டும் காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் வேண்டியிருந்தேன். இப்போ நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், தயவு செய்து எல்லாருக்கும் சொல்லுங்கள், சச்சரிதத்துடைய மகத்துவம் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த சிஸ்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஓயாமல் சச்சரிதம் படித்ததுக்கு பலனாக இந்த குழந்தைக்கு நிமோனியா வந்து லங்ஸ் பாதிச்சு மூச்சு திணறல் வந்து இவ்வளோ வந்ததுக்கப்புறம் டாக்டர்ஸே கைவிட்டதுக்கு அப்புறமும் பாபா இந்த குழந்தைய காப்பாற்றி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதத்தால தான் இந்த குழந்தையே உருவாச்சு. ஏன்னா 11 வாரம் திவ்ய பூஜை நான் இருந்து தான் எங்கள் அக்காவுக்கு குழந்தையாச்சு. அப்படி அவருடைய ஆசீர்வாதத்தால் பிறந்த குழந்தைக்கு ஒரு ஆபத்தோ இல்லை நோயோ வரும்போது அவர் அவ்வளோ சாதாரணமாக கைவிட்டுருவாரா? சொல்லுங்க பார்ப்போம். அது உண்மை இல்லைங்களா? அவருடைய ஆசீர்வாதத்தால் பிறந்த குழந்தைக்கு எப்படி ஒரு ஆபத்து வரும்போது பாபா கைவிடுவார்? விடவே மாட்டார். காப்பாற்றி கொண்டு வந்துட்டாரு. அதுதான் பாபா. அதுதான் நம்ம இவங்க வந்து பாபா மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கு கிடைச்ச பலன். சச்சரிதத்துடைய மகத்துவம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எத்தனை பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகளை பாபாவுடைய திருவடியில் வச்சு சச்சரிதம் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதை தொடர்ந்து படிக்கணும். ஒரு முறை படித்து மூடி வச்சுட்டா எந்த பலனும் கிடையாது. தொடர்ந்து படிக்கணும். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு உண்மையாலுமே நல்ல அழகான பாடம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ கூட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்கிட்ட வீடியோவில் வந்து அக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் பாபா கிட்ட, நீங்கள் பாபாவுடைய குழந்தை கொஞ்சம் பதில் வாங்கி சொல்லுங்கள், பாபா கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப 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 தப்பான ஒரு விஷயம். அண்ட் இந்த மாதிரி பிளாக் மேஜிக் அப்படிங்கிற விஷயத்தில் பில்லி சூன்யம் இந்த விஷயத்தையெல்லாம் நம்பி என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாறுறாங்க. நிறைய பரிகாரம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அவங்க 50, 50,000, 1 லட்சம்னு லட்சக்கணக்கில் காசு பிடுங்குறாங்க. அந்த மாதிரி விஷயத்துல போய் நீங்கள் சிக்கிக்கிறீங்க. ஆனால் அப்படி ஒரு விஷயத்துல நீங்கள் போய் சிக்கிக்கிற அதே நேரம் நயா பைசா செலவில்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க சச்சரத்தை நீங்கள் எடுத்து வச்சு படித்தாலே ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். அவருக்கு நீங்கள் காணிக்கையாக செலுத்த வேண்டியது நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். உங்களோட பக்தியை காணிக்கையாக செலுத்துங்க. செலுத்துனா அவர் உங்களுக்கு தேவையானதை செஞ்சு உங்கள் பிரச்சனைகள்லேருந்து அவர் உங்களை வெளியில கொண்டு வருவார் அப்படின்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா பரிகாரம் இல்லை இந்த பில்லி சூனியத்துலேருந்து வெளியே வர்றது, இந்த பரிகாரத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு என்கிட்டயே வந்து பதில் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றதுன்னு குறுக்கு வழியை தான் பக்தர்கள் தேடுறீங்களே தவிர்த்து நேர் வழி ஒன்று இருக்குது. அந்த வழி பாபாவுடைய திருவடியை போய் சேர்ற வழி. அந்த பாதைக்கு போகிறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். வீட்டில் இருந்தபடி உட்காந்து சத்சரிதம் படிக்கிறது மட்டும்தான். கையில் அவ்வளோ அழகான ஒரு தற்காப்பு ஆயுதத்தை பாபா கொடுத்து வச்சிருக்காரு. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி படிக்க ரொம்ப நேரம் ஆகாது. அதை படித்தா நமக்கு சொல்யூஷன், தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நானும் சொல்லியிருக்கேன், பாபாவும் சொல்கிறாரு. ஆனால் நம்ம அதை செய்ய மாட்டோம். அதை விட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட போய் பதில் வாங்கி கொடுங்க. இப்போ என்கிட்ட வர்றீங்க, நான் நீங்கள் அந்த மாதிரி கேட்காதீங்க, அது தப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுவே ஏதாவது ஒரு ஃப்ராடுங்க கிட்ட போய் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா இதையே சாக்கா வச்சு உங்களை ஏமாத்தி பாபா என்கிட்ட பேசுறாரு, நீ வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு உங்களை ஏமாத்தி உங்ககிட்ட இருந்து பணம் பறிச்சு உங்களை ஒரு படுகுழியில தள்ளி விடுவாங்களா இல்லையா? நிச்சயமா செய்வாங்க. ஏன்னா ஃப்ராடுகள் சூழ்ந்து இருக்கிற ஒரு உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல அதீதபட்சமா பாபா பேரை சொல்லி ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் பார்த்த உலகத்திலேயே பாபா என்கிட்ட பேசுறாரு, என் குரு என்கிட்ட பேசுறாருன்னு சொல்லி உட்காந்து டைரி டைரியா பதில் எழுதி வைக்கிற ஃப்ராடுகளை எல்லாம் நான் சந்திச்சிருக்கிறேன். அந்த மாதிரி ஃப்ராடுங்கிட்ட நீங்க மாட்டிக்காதீங்க, சிக்கிக்காதீங்க.
உங்களை நீங்க நம்புங்க, நீங்க வணங்குற கடவுளை நம்புங்க, பாபாவை நம்புங்க. யார் ஒருத்தருடைய உதவியும் பாபா எடுத்துக்க மாட்டாரு. மீடியமா யாரையும் அவர் எடுத்துக்க மாட்டாரு. பாபா எப்பயுமே பக்தர்கள்கிட்ட நேரடியாவே தொடர்பு வச்சுக்குவாரே தவிர்த்து ஒருத்தர் மூலமா பேசணும் அப்படின்னு அவருக்கு அவசியம் இல்லை. ஸோ
நான் என்ன சொல்றேன்னா, இந்த நிமிஷமே சத்சரிதம் எடுத்து படிங்க, உங்களை நம்புங்க, பாபாவை நம்புங்க, உங்க வீட்டில் இருக்க சத்சரிதத்தை நம்புங்க, எடுத்து படிங்க. உங்க குறைகளை எல்லாம் பாபா நிச்சயமா காது கொடுத்து கேட்பாரு, தீர்த்தும் வைப்பாரு. அதுக்கு இந்த ஒரு மிராக்கலே சாட்சி. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணிருங்க மக்களே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.